நீ நீ பாட்டுக்கு நேரம் வந்துடுறதா கும்புற அம்மாசனாரு என்ன விஷயம் வெள்ளாமைய நம்பி என் மக கல்யாணம் தவச்சுட்டேன் அழிச்ச மழையில அம்பிட்டு போயிடுச்சு கடவுள் மாதிரி நீங்க கண்ண தரக்கணும் அதெல்லாம் தர பத்திரத்தை கொண்டாந்து பத்திரமா கடனா குழந்தா திருப்பி கொடுக்குறான் நான் வசதியை நம்பி கொடுக்கறதில்ல விதியை நம்பித்தான் குடுக்கறது

இல்லேன்னு சொல்லி விடாதீங்க உங்க கார்லந்தி என்ற என்றே எந்திரி என்று மகன் கல்யாணம்னு சொல்ற மனசு வேற கேட்கல சரி உனக்கு எவ்ளோ பட வேண்டும் ரெண்டாயிரம் ரூபாய் வேணுங்க வட்டி கொஞ்சம் அதிகமாகனே பரவாயில்லையா பரவாயில்ல பாரு ஆறு மாசத்துக்குள்ள வட்டி முதல்ல திருப்பி குடுத்துடணும் இல்ல பத்திரம் உள்ள சொத்து முழுக்க கேட்டு மாத்திக்கிறேன் சம்மதமா ஆறு மாதம் வேண்டாங்க ஒரு மாதம் போதும் பவல ஏ ஆ ஓயாலே கிடுற உனக்கு அம்மா இருக்கிற நிலைமைய பார்த்தா

வெள்ளி முளைக்கிறதுக்கு முன்னாடி எழுந்து புளிக்கணும் வீடு வாசல் பெருக்கணும் புத்து விளக்க ஏற்றணும் மாட்டுக்கூட்டை காட்சி வெந்நீரை காய்ச்சி ஓஞ்சி மாதிரி நடந்துக்கணும்னா அப்புறம் ஒரு அயலகாரியை தான் வறுப்படுத்தாதா விட்டுறா ஐயோ கடவுளே வாயை கொடுத்தவன் வார்த்தையை கொடுக்க ஒட்டி எல்லாம் பொண்ணா கிடைக்க போகுது தந்தை கடைக்கு போன ஆடை மாடு மாதிரி எத்தனை பொண்ணு கிடைக்கு

ஓ வீடு பூட்டியிருக்கு இந்த வீடா இந்த வீடா பிடிக்கான் இந்த வீடு கூட்டியிருக்கு நின்ன கோவிடும் இப்படி பார்த்தா பூட்டி இப்படி பார்த்தா போட்டேன்

உங்க வீட்டுக்காரரு காரியோட ஓடி போனதை பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன பேசுறாங்க அவர் ஓடல நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை கொண்டுட்டீங்கன்றாங்க ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெத்தலை தட்டோட இறங்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சில்ல இல்ல என்ன விட கேட்டு பாத்து இருக்கா

ரெண்டு பேரும் சேர்ந்து என் புளிய கெடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களே ஐயா பண்பதலி இல்லையை உண்டோ என் மேல் உனக்கே நோ பராமுகம் என்பதி வதனமும் நீர் வெளியும் கண்டு ரம்பா நீயா ரம்பா இந்தா போ

இந்த பக்கம் வந்தாலே பாத்தீங்களா வயசான பைனர்கள் எல்லாம் நாங்க ஆபீஸ் கூட அனுமதிக்கிறது இல்லங்க நீங்க வெளியில போய் பாருங்க இதெல்லாம் எதுக்கு தொலை குடுக்குறீங்க நீ ரொம்ப நாளாவே தான் இருக்கீங்களா ஏன்டா அவருக்கு அந்த உத்தியோகம் பிடிச்சி போச்சு நீ ஏன் நின்றே இருந்துட்டு போட்டுமே நீங்க இந்த பக்கம் திரும்ப சார் ஆ நீங்க பார்த்து என்ன சார் அவர்தான் போஸ்டர் கிட்ட நீங்க ஜிப்பா வச்சிக்கிறீங்க ஓடுங்க என்னாச்சு ஏன் அவர பொறுத்துறீங்க சார் அயசங்கடால தலசியப்பட்டிருந்த போஸ்டர் மேல ஊதி இருந்த வெள்ளைத் தாப்பரை கிழிச்சிட்டு உள்ள என்ன இருக்கு

அப்போக்கம் உனக்கு உனக்கு இறக்கிறேன் பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த பாத்திரம் தங்க மாதிரி ஜொலிக்கணும் இல்ல கையை முடிச்சு முடிய முடிச்சாலும் தண்ணி இதை பத்தியா மாட்டு கொட்டையெல்லாம் ஒழுங்கா பெருக்கி சுத்தம் பண்ணணும் இதை பத்தியா தானி இதெல்லாம் கொண்டு போய் கொல்லையில பாட்டு கட்டணும் அப்புறமாத்தான் கொல்லையில பத்து தண்ணி விடணும்

சம்தான கோபால கிருஷ்ணன் உடையாருங்க பேர கட்டா பட்டி கட்டாம இருக்க ஏண்டா வெளியூர பொள்ளையா குப்பா எந்த குப்பமா எதுக்கு வந்தீங்க இந்த ஆளையும் அட்ரஸையும் கண்டுபிடிக்கணும் இத கண்டுபிடிக்க ஆடினாதான் முடியுமா வர்றானுங்க பாரு ஆனது யாரு இப்ப முட்டாள ஆனந்து அட்டங்கிட்டமா இருக்க கெடுத்துறியே செகண்ட் கிளாஸ் ட்ரீட் ட்ரெஸ் போறோம் என் அட்ரஸ் என்ன தெரியுதா வந்தேன் அடுத்து தான் முட்டாள நல்லாவே ஆடுற எல்லாரும் நீ இனிமே இருந்துரு வளர விட கூடாது சரி எதுக்காக வந்தீங்க ப்ராப்ளம் எனக்கு புரியுது இப்ப ஆரம்பிச்சா முடிக்க மாட்டேன் என் வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு இப்படியே ஆரம்பிச்சுன்னா வீடு போறதுக்குள்ள விஷயத்த முடிச்சுக்கலாம் போலமா

சில நாளைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு முன்னால கடகார பசங்க எல்லாம் வீட்டுல வந்து ஒழிச்சுக்குவானுங்க அப்படி ஒரு ஆளாக ஆட்சியும் பார்த்து பயத்து உங்க வருங்கால மாமனார எனக்கு நல்லா தெரியும் அவர் வீட்டு மாடியில ஒரு அவுட் ஹவுஸ் போர்ஷன் ஒண்ணு காலியா இருக்கு உன்ன அங்க குடி வைத்திடுறேன் என்ன கேள்வி இது எட்டு நிமிடம் காதல் தான் வரும் விட்ட போனா கல்யாணம் தான் பண்ணிக்கலாம் ஐயோ ரொம்ப கெட்டிக்காரங்க எனக்கு இது போனவே இல்லை ஆ நம்பியப்பம் பொண்ணு ஏ